ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கெட்டு போன பால் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் போட்டு பாருங்கள், அப்புறம் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை தான் பாராட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நம்ம புதினா கீரை வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கீரைகளை மட்டும் தனியாக கிள்ளி வச்சுருப்போம் இல்லைங்களா. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கீரைகளை எடுத்து அந்த கீரைகளை மட்டும் தனியாக கிள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம புதினா கீரையை வாங்கணும் அப்படின்னா சட்னி செய்கிறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது நம்ம சமையல் பண்ணுறதுக்கு போடணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணுவோம். இந்த கீரையிலேருந்து வரக்கூடிய அந்த தண்டுகளை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நிறைய பேர் அந்த தண்டுகளை நட்டு வச்சு திரும்பவும் அதில் வரக்கூடிய இலைகளை கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நடுறதுக்கு இடமே இல்லாதவங்க கூட இதை யூஸ்ஃபுல்லான முறையில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்டுகள் மட்டும் தனியாக எடுத்து தண்ணியில் போட்டிருக்கிறேன். மிச்ச தண்டுகளை நம்ம பத்திரமா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது கழுவி வச்சுக்கக்கூடிய இந்த தண்டுகளை ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நம்ம எப்போவுமே ஒரு வேளைக்கு நமக்கு எவ்வளோ தண்டுகள் தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம மறுநாள் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம தண்டு தண்டாக போட்டிருக்கிறதால நல்ல பேஸ்ட் மாதிரி அரைக்க முடியாது, ஓரளவுக்கு அரைஞ்சாவே போதுங்க. இப்போ நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்து அந்த ஜூஸ் மட்டும் தனியாக இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நம்ம இட்லியோ தோசையோ போடுறோம் அப்படின்னா இந்த தண்ணியை தண்ணிக்கு பதிலாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி இட்லி தோசை போட்டுக்கலாம். நிறையவே கிடைக்கக்கூடிய இந்த புதினா தண்டுகளை நம்ம அப்படியே குப்பையில் போடாமல் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்முடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். புதினால இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் அதோட தண்டுகள்லையும் இருக்குங்க. இதே தண்ணியை நம்ம வேறு விதத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது நம்ம குழம்பு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அல்லது சப்பாத்திக்கு மாவு பிசைகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த தண்ணியை சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம செய்யக்கூடிய அந்த உணவுப் பொருள் நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் இட்லி தான் போட்டிருக்கிறேன். இந்த இட்லி செஞ்சது பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாவே இட்லி நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தண்டுகள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொட்டியில் இந்த மாதிரி நட்டு வச்சோம் அப்படின்னா அது ரெண்டு மூணு நாட்கள்லேயே நல்லா முளை விட ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா பேக்கெட் பாலும் எடுத்துக்கலாம், அல்லது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பசும்பால் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பசும்பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணோம் அப்படின்னா அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தால் பால் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கூட அந்த கெட்டுப்போன பாலை கூட நல்ல ஒரு விதமாக மாற்றி அமைக்க முடியும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. லைட்டாக ஒரு கொதி வந்தாவே போதும். நல்லா கொதிச்சு கொதிச்சு சுண்டுற அளவுக்கெல்லாம் நம்ம காய்ச்ச தேவையில்லை. ஒரு கொதி வந்தாவே போதுங்க. நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி பாலை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே கூடாதுங்க. பால் ஒரு கொதி வந்ததும் பால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்லேருந்து கம்மி பண்ணி சிம்மில் வச்சுக்கணும். அதாவது ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம அடுத்த ப்ரொசீஜரே செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்தா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் தான். நான் இன்றைக்கி ரெண்டு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதோட ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். விதைகளை நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போது முதல்ல ரெண்டு ஸ்பூனுக்கு எலுமிச்சை பழ ஜூஸை அதில் சேர்த்துக்கலாம். முதல்ல ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டாவே அந்த பால் நல்லா திரிய ஆரம்பிக்கும். நல்லா பால் திரிஞ்சு வந்த உடனேயே இந்த கரண்டி வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக கெட்டு போன பாலை காய்ச்சின உடனேயே இந்த மாதிரி தான் திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நம்ம முதல்லையே சொன்ன மாதிரி கெட்டு போன பால் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பால் இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழம் சேர்த்தாச்சுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உப்பு தான். நம்ம சமையலுக்கு போடக்கூடிய அந்த தூள் உப்பு அதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். இந்த உப்பு நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படிங்கிறதுலையும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ பால் நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு காட்டன் துணி எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இதுவே நீங்கள் கெட்டுப்போன பால் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காய்ச்சும் போதே நல்லா திரிஞ்சு வந்துடும். அந்த சமயத்தில் அரை ஸ்பூனுக்கு எலுமிச்சை பழம் மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துடணும். அந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றவே கூடாதுங்க, அப்படியே வச்சுக்கணும். அந்த தண்ணியும் எதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஐஸ் க்யூப்ஸை இதுக்குள்ளே போட்டுடலாம். அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தோட நெடியெல்லாம் போயிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அந்த ஐஸ் கட்டிகளை போடுறோம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதனை கையிலேயே நல்லா பிசைஞ்சிட்டு இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டாவதாக வடிகட்டி எடுத்துக்கக்கூடிய இந்த தண்ணியும் நம்ம வந்து கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணுங்க. இதே மாதிரி நம்ம ரெண்டு தடவை செஞ்சு எடுத்துக்கணும். ரெண்டு தடவையும் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாவே போதும். ரொம்ப பிசைஞ்சு மாவு மாதிரியெல்லாம் போட்டு நசுக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி மேலாப்பில் கழுவி விட்டாவே போதுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா கழுவி விட்டதுக்கு அப்புறமா அதே துணியிலேயே நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாங்க. இந்த டைமும் நமக்கு கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி மிச்சம் வந்துடும். அந்த தண்ணியும் நம்ம கீழே ஊற்றாமல் அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து அதுக்கு மேலே ஒரு சின்ன பாத்திரத்தை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த ஷேப்பில் வச்சுருக்கிறோமோ அந்த ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இதுக்கு மேலே நம்ம நல்ல ஒரு வெயிட் தூக்கி வைக்கணும். நான் இன்றைக்கி தோசைக்கல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல்லையே எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நான் முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கணும்னு. இப்போ அந்த தண்ணியில் பாதி அளவுக்கு தண்ணி மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி நல்லா ஊற வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா அந்த கொண்டக்கடலையை இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குக்கரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம தான் ஏற்கனவே அந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டோமே, அப்போ இந்த தண்ணியில் எந்த சக்தியும் இருக்காது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பாலில் நமக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே அளவுக்கு சக்தி இந்த தண்ணியிலையும் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் மற்ற மாதிரி சமையல் பண்ணுறதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூனுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து அதில் ரெண்டு ஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அதே தண்ணியில் கொஞ்சம் காய்கறிகளையும் நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பீன்ஸும் கொஞ்சம் கேரட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு அரை நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காய வைக்கணும். அந்த டைமில் தான் அந்த காய் நல்லா வெந்து வரும். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. ஏற்கனவே நாம் இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இருந்தால் அந்த மிளகுத்தூளில் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த கேழ்வரகு மாவு, அந்த கேழ்வரகு மாவையும் இதில் ஊற்றி நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு எல்லாமே. இது நம்ம ஒரு சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாங்க. பால்லையே செஞ்சுருக்கிற ஒரு சூப்பு மாதிரி நல்லா சக்தி உடையதாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வேஸ்ட்டாக வரக்கூடிய தண்ணியை நிறைய விதங்களில் சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஊற்றாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான வழியாக இருக்கும். இப்போது தோசைக்கல்லுக்கு அடியில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தோசைக்கல்லை எடுத்ததுக்கு அப்புறமா அது இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வந்து வழிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை கவுத்தி அதுக்கு மேலே வச்சுருந்தோம். நம்ம வந்து பரந்த பாத்திரத்தில் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா தண்ணி வந்து கீழே வழியாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டெப் மேலே எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பன்னீர் செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிச்சமான பால் இருந்தாவோ அல்லது கெட்டுப்போன பால் இருந்தாவோ இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு பன்னீர் செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்புல போட்ட உடனே அப்படியே திரிஞ்சு அப்படி இப்படி ஓடிடும். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட பன்னீர் பார்த்திங்கன்னா உடையவே உடையாது. குழம்புல போட்டால் கூட நமக்கு நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், அதே சமயத்தில் உடையாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.